இவ்வளவு நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிடுறோம். எல்லா இடத்துலையும் சென்னையில் வந்து அது பேர் என்ன, சிசிடிவிலாம் வச்சுருக்கீங்க, ரைட்? இன்னமும் எதற்கு மறைஞ்சிக்கிட்டு இருந்து பைக்கில் இருக்கிறவங்க கிட்ட காசை பிடிங்கிட்டு இருக்கீங்க? அவங்களையும் அவங்கவுங்க அட்ரஸ் இருக்குல்ல, அவங்கவுங்க அட்ரஸ் ஓலா அனுப்புங்க. எதுக்கு நீங்கள் மறைஞ்சு இருந்துட்டு நீங்கள் பிடிச்சி கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்? இப்படி வரும்போது தான் வந்து அது எல்லா இடத்துக்கும் வந்து நீங்கள் என்னென்னா டக்கு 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 டக்குன்னு அதுக்கான முயற்சிகளோ இல்லை தனி மனித மாறுதலோ நடக்கும். இல்லைன்னா அது இப்படி தான் நடக்கும் actually, right? What is the conclusion of this அப்படின்னா, உண்மையிலே தனி மனித ஒழுக்கம் தான். இப்போ இந்த வீடியோவுடைய நோக்கம், ஒரு குழந்தை 10 வயசு குழந்தை சௌமியா இறந்துட்டாங்க, ரொம்ப கஷ்டமான விஷயங்கள், இதெல்லாம் நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனால் இதில் வந்து தனி மனித தவறு தான் இங்கே எல்லாத்துக்குமே காரணம். தனி மனித அலட்சியம், தனி மனித தவறுகள் தான் எல்லா விபத்துக்குமே காரணம். இதில் நான் நீ யாருமே அதில் வந்து ஐ மீன் விளக்கலை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி, அதாவது இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த மாதிரி சைடு ரோட்லேருந்து நீங்கள் வந்து உள்ளார வரும்பொழுது யோசித்து ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு வாங்க. பின்னாடி வந்து நம்ம ஊரில் எல்லாமே ஹார்ன்லாம் அடிப்பாங்க பயங்கரமாக. இந்த ஊர்லலாம் ஹார்ன் அடிக்கவே மாட்டாங்க. நம்ம ஊரில் வந்து ஹார்ன் அடித்து காலி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நம்ம ஊரை நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், நீங்கள் வந்து ஹார்ன் அடித்தாலும் என்ன பண்ணாலும் உங்களுக்கான வே வந்து கரெக்டாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் தயவு செய்து சைடு ரோட்லேருந்து மெயின் ரோட்டுக்கு போங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய அலட்சியங்களால் தான் எல்லா விபத்துகளுமே நடக்குது, தனி மனித அலட்சியங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த விஷயங்களை மனசில் வச்சுக்காங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு சின்ன குட்டி குழந்தை கூட வந்து எப்படி டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத ஸ்கூல்லேருந்தே கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் யாருமே கற்றுக் கொடுத்தது கிடையாது. நம்ம அப்பா அம்மா கற்றுக் கொடுத்தது கிடையாது, சமூகம் கற்றுக் கொடுத்தது கிடையாது, டீச்சர்ஸ் கற்றுக் கொடுத்தது கிடையாது, யாருமே கற்றுக் கொடுத்தது கிடையாது. நாமளே கற்றுக்கிட்டு நாமளே படித்து தான் அதுக்கப்புறம் பண்ணிக்கிறோம். ஆனால் இங்கு குழந்தை வளரும் போதே எங்கே நிற்கணும், இங்கே நீங்கள் ரோடு பாருங்கள், யாருமே ரோட்டில் போக மாட்டோம், ரோட்டில் எவனுமே நடக்க மாட்டோம். அதுதான் மேட்டர். அப்போ சாலை என்பது வாகனம் போகிறதுக்கு மட்டும்தான். இந்த ஒழுக்கம் நமக்கு வரணும்னா இதுக்கு வந்து பிகினிங்லேருந்து ரொம்ப கீழே இருந்து மேலே வரணும். ஆனால் கீழே இருந்து மேலே வர்றதுன்றது இப்போதைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம். ஆனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான மெயின் பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு வாகனம் ஓட்டும் போது ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் வந்து சைடு ரோட்லேருந்து மெயின் ரோடுக்கு உள்ளார வாங்க. இது வந்து டிராக்டர் ஓட்டல, விவசாயத்துலேருந்து எல்லாத்துக்கும் சொல்கிறேன். எனிவே, ஒரு விபத்து அதன் மூலமாக நம்ம பாடம் கற்றுக்கணும். பெரிய அளவில் போயிங் லெவலுக்கு போகும்போது நம்மளுக்கு வந்து அந்த விபத்துக்கெல்லாம் ஆராய்ஞ்சு நம்ம வந்து இப்படியாச்சா அப்படியாச்சா பேசும்பொழுது இங்கே வந்து இதுவும் ஒரு விபத்து தான். இந்த விபத்துகள் தொடர்ந்து நடக்கக்கூடாதுன்னா அப்போ தனி மனித ஒழுக்கம் வரணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் நான் பண்ணியிருக்கேன்.